வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மகேந்திரா பொலுரோக்கள், மகேந்திரா மேக்ஸ் ட்ரக், டாட்டா வட்டார வாகனங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு இடத்துல விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் வெறும் இருபத்தி ரெண்டு லட்சம், இருபத்தி மூன்று லட்சங்கள்லேயே விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த வாகனங்கள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாங்கள் இந்த டிஏஹெச் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு மகேந்திரா பொலுரோ தான். பின்னுக்கு வந்து ஒரு டென்ட் அடிச்சிருக்கு. இது வந்து கூடுதலாக ஆட்களை ஏற்றி கொண்டு போகிற பொலுரோ. பாருங்க பின் பக்கத்தை இது சீட் பூட்டி இருக்கு. கூடுதலாக அந்த வேலைகளுக்கு போகிற ஆட்கள் அப்படியான ஆட்களை ஏற்றி தெரிஞ்ச பொலுரோ தான் ஃபஸ்ட் ஓனரில் நிற்கிறது. டயர்கள் எல்லாம் ஒரு அரை கண்டிஷன் டயரில் இருக்குது. ம் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பொடி வளங்களோடய இருக்குது. ஒரு அச்சலன் ஃப்ரீயான ஒரு பொலுரோ தான். உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட என்றால் கடைசியாக வந்த பதிவு இந்தியண்ட. இப்போ ஸ்ரீலங்கண்ட பொலுரோக்கள் வந்து கொண்டிருக்கு. இது வந்து இந்தியண்ட பொலுரோ. தம்பி, இதுக்கு வந்து லீசிங் எவ்வளோ எடுக்கலாம்? முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபா லீசிங் எடுக்கலாம். ஆமாம், லீசிங் இங்கே செய்யலாம் தானே. இதுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கிட்ட லீசிங் எடுக்கலாம். லீசிங் வசதி இங்கேயே செய்ய செய்து தரப்படும். நான் உன்னிட்ட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன். நீங்கள் முற்பணத்தோடு வந்தால் லீசிங் வசதி இங்கே செய்து கொள்ளலாம். உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்ளுக்கெல்லாம் க்ளீனாக இருக்குது. அதாவது ஃபர்ஸ்ட் ஓனர் எல்லாம் ஒரிஜினல் பேக்கிங்களோடய இருக்குது. அந்த கம்பெனியால் வந்த பேக்கிங்கள் இதோடைய நிற்கு. எவ்வளோ ஓடி இருக்கான்னு பார்ப்போம். ஐம்பத்தி ஏழாயிரம் ஓடி இருக்குது. இது வந்து ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. A C, central lock, power power steering, power shutter எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோடய இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் பொலுரோ தான். இன்ஜினையும் பார்ப்போம். இன்ஜினை பாருங்கள், இன்ஜின் எல்லாம் க்ளீனாக தான் இருக்குது. இந்த போனட்டுகள் இந்த இதில் பார்க்க உங்களுக்கு தெரியும், ஒரிஜினல் ஃபிட்டிங்காகவே இருக்குது. இன்ஜினில் எந்த ஒரு ஆயில் கசிவு, டீசல் கசிவு எதுவுமே இல்லை, நீட்டாக இருக்குது. இந்த பொலுரோக்கு ஓனர் சொல்கிற விலை என்ன விலை வந்து நாற்பத்தி ஏழு லட்சம் ரூபா சொல்லினா பேசி தீர்மானித்து எடுக்கக்கூடியதாக இருக்கும். அடுத்தது இன்னும் வேறு வா பொலுரோக்கள் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்த இதுவும் ஒரு டிஹெச் நம்பர் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. பாருங்கள், ஸ்டிக்கர் ஒட்டிக்கு ரெண்டாயிரத்தி இருபது ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. இதுக்கு வந்து பின்னுக்கு வந்து டென்ட் அடித்தபடியே இருக்குது. இது வந்து பிரச்சனை இல்லை. பின்னு கூட்டு பதிவோடு இருக்குது. டயர்கள் புது டயர் தான், அஞ்சு டயர்களும் இருக்குது பாருங்கள். இதோட சில்வர் கலர். இது இந்த இன்ஜினையும் பார்ப்போம்.
பேட்டரிகள் எல்லாம் புது பேட்டரி. பேட்டரிக்கு புரண்டி இருக்கா? பேட்டரிக்கு புரண்டி இருக்கா? பேட்டரிக்கு புரண்டி இல்லை, நல்ல நிலையெல்லாம் பேட்டரிகள் இருக்குது. மற்ற இன்ஜின்கள் எல்லாம் க்ளீனாக இருக்குது பாருங்க. உள்பக்கத்தையும் பார்ப்போம். உள்பக்கங்கள் நீட்டாக இருக்குது. நல்ல ஒரு பராமரிப்பில் நின்று இருக்குது. அந்த அதாவது க்ளீனாக வச்சுக்கணும். அந்த இதுகளை அடித்து முன்னுக்கு செட்டுகள் எல்லாம் போட்டு. எத்தனை கிலோமீட்டர் பார்ப்போம். ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஓடி இருக்குது. ஒரிஜினல் கிலோமீட்டர் ஐம்பத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த பொலரோ ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல், அதாவது கடைசியாக வந்து ரெண்டாயிரத்தி இருபது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் மாடல் தான். இதுக்கு வந்து லீசிங் வசதிகளும் செய்து செய்து கொள்ளலாம். இதுக்கு லீசிங் எவ்வளவு எடுக்கலாம்? முப்பத்தி ரெண்டு லட்சத்துக்கிட்ட லீசிங் எடுக்கலாம். மீதி முற்பணத்தோட வந்தால் மீதி லீசிங் போட்டுக்கொள்ளலாம். இது ஒரிஜினல் பொடி, ஒரிஜினல் இதோடையே இருக்குது பெயிண்டுகள். அதாவது ஒரு அச்சிலன் ஃப்ரீயான பொலரோ தான். இதுக்கு ஃபுல் பேமெண்ட் எவ்வளோ வந்து நாற்பத்தி நாலு ஐம்பது பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். அடுத்தது அடுத்தது மகேந்திரா மேக்ஸ் ட்ரக் கொண்டு இருக்குது. டிஏஎஃப் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு. ஒரிஜினல் பெயிண்ட் ஒரிஜினல் வளங்களால் இருக்கிற ஒரு ஃபர்ஸ்ட் ஓனராக இந்த மகேந்திரா வேன் ஃபர்ஸ்ட் ஓனர் தான். பின்னுக்கெல்லாம் டென்ட்டுகள் அடிச்சிருக்கு. உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்பக்கம் எல்லாம் நீட்டாக இருக்குது பாருங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்தது. டயர் வந்து முக்கால் கண்டிஷன் டயர் இருக்குது, எல்லா டயரும். பின்ன ரெண்டையும் பார்ப்போம். உள்பக்கங்களை பாருங்க. உள்ளுக்கு வந்து இது ஒரு சும்மா ஒரு சாமான்கள் ஏற்றி திரிஞ்ச மாதிரி இருக்குது. டிஏஎஃப் நம்பர் பதினேழாம் ஆண்டு சூப்பர் மேக்ஸ் ட்ராக். இந்த மேக்ஸ் ட்ராக்குக்கு வந்து லீசிங் வந்து பன்னெண்டு லட்சம் எடுக்கலாம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலை இருபத்தி ரெண்டு லட்சம் ரூபா. பன்னெண்டு லட்சம்னா நீங்கள் பத்து லட்சம் முற்பணம் இருந்தால் நீங்கள் வந்து இதை எடுத்துக்கொள்ளலாம். லீசிங் வசதி இந்திய ஓனர் செய்து தருவார். ஏன்னா இந்திய இவர்கிட்ட கூடுதலாக வாகனம் இருக்கிறபடியாக உங்களுக்கு விரும்பின லீசிங் கம்பெனிகளில் லீசிங் போட்டு தருவினா ஒரு நாளில் செய்து தரக்கூடியதாக இருக்கும். அடுத்த டிஏசி நம்பர். இது ஒரு டாட்டா பட்டாரா வேன். பின்னுக்கு அலுமினிய பொடியோடு நிற்கு. டயர்கள் எல்லாம் ஒரு முக்கால் கண்டிஷனில் இருக்குது. டயர்கள் எல்லா டயரும் ஒரு கருப்பு கலர் இருக்கு. என்ன விலை வரும்?
இருபத்தி மூணு ஐம்பது ஃபுல் பேமெண்ட். லீசிங்கும் இருக்குது. ஒரு பன்னெண்டு லட்சத்துக்கு கிட்ட லீசிங் வசதி செய்யலாம். ஒரிஜினல் வளமாகவே இருக்குது. ஒரிஜினல் கம்பெனி வளங்களோட இருக்குது. இது வந்து பிஸ்னஸுகள், நீங்கள் கடை தேவைகள், பிஸ்னல் பிஸ்னஸுகள், அதாவது சேல்ஸுகள் செய்கிறது, கடை வச்சுக்கிறார்களுக்கு இந்த வாகனம் அலுமினியம் பொடி அடித்தது க்ளீனான முறையில் இருக்குது. உங்களுக்கு இது பொருந்தக்கூடியதாக இருக்குது. இதொரு டாட்டாண்ட ஏசி வட்டா ரக வாகனம். இந்த வட்டாக்கு ஓனர் சொல்கிற விலை இருபத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். இன்னும் ஒரு குறைஞ்ச விலையில் ஒரு மகேந்திரா பொலரோ ஒன்று நிற்கு. பியூ நம்பர், பியூ இது இந்த ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கு. எத்தனையாம் ஆண்டுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு, ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணி இருக்கிற ஒரு வட்ட கலர் பொலரோ தான். ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. இது வந்து பின்னுக்கு கூட அடிக்கலை, இதான் வெறும் சட்டு தான் இருக்குது. இது ஒரு பொலரோ மேக்ஸ் ட்ராக். உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்ளுக்கு இது நார்மலாக இருக்குது. ஏன்னா இது வந்து ஆரம்பத்தில் பன்னெண்டாம் ஆண்டு வந்த பொலரோ. இதுக்கு வந்து ஸ்பெஷாலிட்டி ஒன்றும் இல்லை. இது வந்து பவர் ஸ்டேரிங்க, மெக்கானிக் ஸ்டேரிங் தான் இதுக்கு வந்தது. அதே நார்மலாக உள்ளுக்கு இருக்குது. இது வந்து கொஞ்சம் விலை குறை குறைவாக விற்கிறதுக்கு எனக்கு. இந்த பொலரோக்கு பன்னெண்டு லட்சத்துக்கிட்ட லீசிங் போடலாம். இதுக்கு ஓனர் சொல்கிற விலையே இருபத்தி மூன்று லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபா. க்ளீனான முறையில் ஒரு ஃபர்ஸ்ட் ஓனர் ஒரிஜினல் பொடி வளங்கள், ஒரிஜினல் பெயிண்டோட நிற்குது. அதை விட டயர் வந்து ஒரு அரை கண்டிஷன் டயர் இருக்குது. பாருங்க, டயர்கள் அரை கண்டிஷன் டயர் இருக்குது. மற்ற உள்பக்கங்கள் வந்து இதுக்கு வந்து பின்னு கூட அடிக்காத வெறும் தட்டோடு தான் வரும். இது வந்து பதிவு. நீங்கள் விரும்பினா கூட அடித்து கொள்ளலாம். எக்ஸா வீலும் ஒரு அரை கண்டிஷனில் இருக்குது. பியூ நம்பர், டபுள் நம்பர் தான் இது வந்திருக்கு. நல்ல ஒரு பராமரிப்பில் இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஓனரில் இருந்திருக்கு. பாருங்கள், தட்டுகள் எல்லாம் நீட்டாக இருக்குது. விலையும் இது வந்து குறைவு. இங்கே நிற்கிற பொலரோக்களில் விலை குறைஞ்ச பொலரோ இது. இதுக்கு ஓனர் சொல்கிற விலை இருபத்தி மூணு ரூபா ஐம்பது சென்ட் தான். இருபத்தி மூணு ஐம்பது தான். பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை தான். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.